வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பங்குனி மாதம் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய விளக்கம். பங்குனி மாதம் 15/12/5125ம் நாள் 29/02/2025 சனிக்கிழமை அன்றுதான் அமாவாசை. செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய விளக்கம். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினருமே தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்ருக்களை முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். அதன் பிறகு கோமாதாவிற்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசி, வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் இல்லங்களில் உள்ள முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டும். அனைவரும் தாங்கள் சமைக்கும் சமையலில் பச்சை அரிசியை மட்டும்தான் அன்றைய தினம் மட்டும் உபயோகப்படுத்த வேண்டும். சமைக்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய் இந்த பதார்த்தங்களை மட்டும்தான், காய்கறிகளை மட்டும்தான் உபயோகிக்க வேண்டும் அன்றைய தினத்தில். செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி. அன்றைய தினத்தில் நினச்சுமா புலால் சாப்பிட்றவா புலால் சாப்பிடப்படாது. கேரட்டு, பீன்ஸு, கோஸு இதெல்லாம் இந்த பதார்த்தங்களெல்லாம் சேர்க்கக்கூடாது. எக்காலத்திலும் எல்லா அமாவாசை நாட்களிலும் நிச்சயமாக சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா, இந்த அமாவாசைங்கிறது ஒரு இருட்டு நாள். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் முழுவதுமே மனித பிரிவுகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மையன்பர்களும் அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.